நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் என்றால் ஏன் இந்த போர், ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த கைவிடப்பட்ட சூழல்? சாத்தான் காதுல சொல்லுவான். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் 89:3 என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடு உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி. பிரியமானவர்களே, நீங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்கள் என்கிறதை மறக்க கூடாது. சாத்தான் சொல்லுவான், நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் என்றால் ஏன் இந்த போர், ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த கைவிடப்பட்ட சூழல்? சாத்தான் காதுல சொல்லுவான். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, you are chosen by me. தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களை நோக்கி, ஆமாங்க, தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற இரண்டு ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்திலே உடன்படிக்கை பண்ணுகிறார். வாதை கூடாரத்தை அணுகாது என்று உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். நான் உன்னோடு இருக்க போகிறேன் என்று உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். இன்றைக்கு பண்ணுகிறார். இரண்டு, உங்களை நோக்கி உங்களோடு பேசுகிறார். ஒன்று உடன்படிக்கை பண்ணுகிறார், இரண்டு உங்களோடு பேசுகிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுடைய தேவன், நம்முடைய தேவன். ஆம், நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவாராக. God bless you.